கர்த்தரும் இரட்சகருமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை, உன் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். உன் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சங்கீதம் 50ஆம் சங்கீதம் 15வது வசனத்திலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது நம் பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவர்களை கூப்பிடுவதை விட்டுவிட்டு, நம் சொந்த பந்தங்களை நம்புவதை விட்டுவிட்டு, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம் தாயின் கருவில் நம்மளை படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி உண்மையாய் அவரை நாம் கூப்பிடும் பொழுது அவர் உடனடியாக வந்து நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். எப்படிப்பட்ட ஆபத்து, எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவர் அதிலிருந்து விடுவித்து நம்மை காப்பாற்றி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். கண்களை மூடி நாம் செபம் செய்வோமா? இரக்கத்தில் ஐஸ்வர்யம் படைத்த அன்பின் பரலோக தகப்பனே, உன் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. வார்த்தையின்படியாய் தகப்பனே, அப்பா, அன்றைக்கு தாவீது ராஜாவுக்கு எத்தனை ஆபத்துகள் வந்தபொழுதும் அவர் உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவருக்கு நீர் உதவி செய்து விடுவித்து ஆசீர்வதித்த தேவன், காப்பாற்றின தேவன். இந்த நாளிலும் கூட ஆபத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம். இந்த ஆபத்திலிருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உம்மை நோக்கி கூப்பிட அவளுக்கு நீர் உதவி செய்வீராக, அவளை நீர் விடுவிப்பீராக, ஆசீர்வதியும் ஆண்டவர். எல்லா ஆபத்திலிருந்தும் தீமையிலிருந்தும் ஆண்டவரை இவளை விடுவித்து ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் செலுத்தி மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. Glory to Jesus.